சூப்பராக இருக்குது. ஊட்டி விட்டு கிளம்பியாச்சுங்க. நம்ம போய்கிட்டு இருக்கிறேங்க. எங்கேயோ சுற்றி பார்க்குறக்கு பையன் கூட்டிகிட்டு போகிறானுங்க. அங்கே போயிட்டுருக்குறேன். சூப்பராக இருக்குதுங்க. ஆனால் வரணுங்க இங்கே சுற்றி பார்க்குறக்குன்னு. இங்கே ஆஸ்பத்திரிக்கு வந்துன்னு நம்ம எதுவுமே சுற்றி பார்க்குறக்கே போகிறது இல்லைங்க எப்பவுமே. ஆனால் நைட்டானாதாங்க இங்கே குளிர் தாங்க முடிய மாட்டேங்குதுங்க. ரொம்ப குளிராக இருக்குது. நம்ம ஊர்ல எல்லாம் இப்படி இல்லைங்க. நல்லா வெய்ய கொளுத்தும். எந்த பக்கம் வச்சு எடுக்கிறதுனே தெரியல எனக்கே. இந்த பக்கம் அந்த பக்கம் மாற்றி மாற்றி எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இடையில இந்த மண்டையனோட மண்டை வேற உருளுது. ஊட்டி வரைக்கும் வாங்கலாம் தம்பி. எனக்கு வறுக்கி வாங்கி சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது. போன தடவை வந்தப்போ வாங்கலை.
பொட்டானிக்கல் இருக்குடா, பொட்டானிக்கல்.
இதா இதெல்லாம் என்னன்னே தெரியல எனக்கு.
பொட்டானிக்கல் பூ எல்லாம் பொட்டானிக்கல்.
சொன்னா தானே தெரியும், எனக்கே தெரியாது. சாரிங்க, நானே புதுசுங்க. ஊட்டிக்கு வர்றேங்க, ஆனால் வந்து ஆஸ்பத்திரியோடு திரும்பிடுறேங்களா. நம்மளுக்கு இதெல்லாம் என்ன இடம்னாலாம் சொல்லி உங்கள் உங்ககிட்ட சொல்கிறதுக்கு கூட எனக்கு தெரிய மாட்டேங்குதுங்க. ஆனால் அழகாக இருக்குதுங்க பார்க்கறதுக்கு, அவ்வளோதாங்க தெரியும்.
ஒன் ஃபோர் த்ரீ வண்டி நம்பர்.
அழகுதாங்க ஊட்டினாலே ஒரு அழகுதாங்க. சரிங்க, அங்கே போயிட்டு எடுக்கிறேங்க. உங்களுக்கும் போர் அடிக்கும். பொட்டானிக்கல் கார்டன் ஆமாங்க, அங்கே வந்துருக்குறா. நல்லா இருக்குதுங்க, சூப்பராக இருக்குங்க. இங்கெல்லாம் வந்தது இல்லைங்க, அப்புறம் ஃபஸ்ட் டைம் வரேங்க. எத்தனை தடவை வந்திருக்கிறேன், ஆனால் இங்கே வந்தது இல்லைங்க. பார்க்கலாங்களா சுற்றி? பூவெல்லாம் பாருங்க, சூப்பர் சூப்பராக இருக்குதுங்க. அழகாக இருக்குதுங்க, கலர் கலராக. ஆனால் ரோஸ் இல்லைங்க, இங்கே வேறு பூ தாங்க இருக்குது. வேறு பக்கம் போய் பார்க்கலாம் வாங்க. பாருங்க, அங்கே ஒரு முதல்ல இருக்குது, அங்கே ஒரு பொண்ணு நிற்கிதுங்க. வாங்க இங்கே வா, அங்கே தள்ளி போய் நின்று அந்த பொண்ணு பொண்ணு.
என் ஃப்ரெண்டை பாருங்க, என்னை இப்படிதாங்க சொல்லிட்டு இருக்காங்க. அதாங்க அது என் ஃப்ரெண்டுங்க. என்னங்க வெயில நடக்கவே முடியலைங்க, மூச்சு வாங்குதுங்க. இதெல்லாம் தாமரை பூ செடியாட்டுருக்குங்க, குளமாட்டுருக்குங்க. எனக்கு ஒன்றுமே இங்கே தெரியலைங்க, புதுசாக இருக்கிறதுனால. பசங்களுக்கும் புதுசுங்க, அவங்களுக்கும் தெரியல என்னென்னு. சரிங்க வாங்க, நீங்க கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு நம்ம ஊருக்கு கிளம்பலாங்க. அவங்க அப்பா வேறு உடம்பு சரியில்லாமல் அங்கே உட்காந்துருக்குறாங்க, அவங்கள உட்கார வச்சுட்டு வந்துருக்குறோம். வாங்க போகலாம். இன்னொரு டைம் நம்ம டூருக்குன்னே தனியாக வரணுங்க, வந்து ஜாலியாக நம்ம நல்லா வீடியோ போடணுங்க. இப்போ அவங்க அப்பா அங்கே உட்காந்துக்கறனால எனக்கு மனசுக்கு இங்கே பார்க்குறோம், ஆனாலும் மனசு பூரா அங்கே தாங்க இருக்குது எனக்கு. சரி வாங்க போகலாம்.
பாட்டு போட்டுருக்க போய் கேட்க. டேய், அந்த ப்ளூடூத் ஸ்பீக்கர் தூக்கி போட்டு வந்துருக்கலாம்டா.
ஆமாண்டா.
என்னையெல்லாம் கண்டுறேன்.